ஹாய் வீவர்ஸ், அயலி சீரியலை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அயலி சீரியலை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. அப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அயலியோட அம்மாவை வந்து அயலி பார்த்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட அம்மாவை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ரித்திகாவோட அம்மாவும் பார்த்துறாங்க. இன்னும் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? சூப்பரான கதைக்களங்க. அயலி சீரியல் மாதிரி ஒரு தினம் தினமும் ட்விஸ்ட் வைக்கிற சீரியல் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு அயலி சீரியலில் வந்து செம்ம கதைக்களம் போயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவாவோட கேரக்டரும் அயலியோட கேரக்டரும் சூப்பராக இருக்குது. சிவாக்கும் அயலிக்கு செம்மையாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து சிவா வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை எல்லாமே வந்து குலதெய்வங்களுக்கு போட்டு நம்ம வந்து போக வேண்டாம், நம்ம வரதான் எல்லாத்துக்குமே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து அயலி என்ன சொல்கிறாங்க, சரி நம்மளும் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இந்திராணிகிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் கோயிலுக்கு வரலங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அக்கா நான் கோயிலுக்கு வரலக்கான்னு சொல்லி சிவாவும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்திராணியும் சொல்லிடுறாங்க. அவர் கோயிலுக்கு கிளம்பி எல்லாமே பஸ்ஸில் உட்காந்துறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து நம்ம கபிலன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. நம்ம ஃபோன் பேசிட்டு இருக்கிறத பார்த்து வந்து புருஸ்லீட்ட வந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. புருஸ்லீட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவா கேட்டுறாங்க. குலதெய்வம் கோயிலை வச்சு அந்த வர்மா பார்த்தீங்கன்னா என்ன இப்படிலாம் பண்ண சொல்கிறானா, என்னடா பண்ணுவேன் வர்மா சொல்லி நான் இதுவரை எதுவும் பண்ணாமல் இருக்கேனா, ஆனால் இப்போ குலதெய்வம் கோவில் வந்து என் பொண்டாட்டியோட கோயிலுக்கு போகிறேன், அது மட்டும் இல்லாமல் வந்து என் மாமியார் எங்கள் அக்கா குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் இருப்பாங்கடா, அவங்க முன்னாடி மட்டும் மாட்டினா என்னை அங்கேயே வந்து வச்சு செஞ்சுருவாங்கடா, நான் என்னடா பண்ணட்டு வர்மா இப்படிலாம் என்னை கொடுமைப்படுத்துறாரா அப்படின்னு சொல்லி வந்து புரூஸ்லீட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ புரூஸ்லி சொல்லுவார், ஏண்டா உனக்கு தேவை பணம் இருக்குது, ஏன் வருது வேணும்லடா அப்படின்னு சொல்லும்போது, இதே எல்லாமே வேணும் தான், ஆனால் வந்து குலதெய்வம் கோயிலை வச்சு இப்படி பண்ணுறது ரொம்பவே வந்து இதாண்டா ஃபஸ்ட் டைம் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், அப்படி இருக்க சமயத்தில் வந்து ஏன்டா வர்மா இப்படி எல்லாம் என்னை வந்து போட்டு வந்து வாட்டுறாருன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அதை வந்து கபிலன் பேசுறது நம்ம சிவா வந்து கேட்டு வர. ஆனால் வந்து சிவா ஒட்டு கேட்குற சீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சிவா ஒட்டு கேட்டுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து அயலி வந்து எல்லாம் கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ வந்து வீட்டில் இருக்க தங்கச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லாமே இங்கே வந்தால் திட்டுவாங்கன்னு சொல்லி தானே அண்ணி நீங்கள் வரலை, உங்களுக்கு வரணும்னு ஆசை இருக்கு, ஆனால் எல்லாத்தோட வந்து வர்றதுக்காக வந்து நீங்கள் வந்து அவங்கவுங்க அப்படிலாம் பேசுவாங்கன்னு சொல்லி தானே நீ வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சீன் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அப்போ வந்து அயலி சொல்கிறாங்க, ஆமாம் கரெக்டாக நீ புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிவா வந்து பேக்கோட வெளியில் வந்துடுறாரு. ட்ராவல் பேக்கோட வந்து இது மாதிரி எங்கே போகிற அயலின்னு சொல்லும்போது, இல்லை நான் தான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் தான் வரலன்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னு சொல்லும்போது, நான் எங்கே வரலன்னு சொல்லி சொன்னேன், இப்போ தான் கிளம்பிட்டல வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க திடீர்னு முடிவுன்னு சொல்லும்போது, இல்லை திடீர்னு முடிவு தான் எலி, ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து பெரிய ஒரு ட்ராமாவே நடந்துட்டுருக்கு. கபிலன் வந்து இது மாதிரி வந்து அங்கே கோயிலில் தான் வந்து எல்லாமே பண்ணுறதா வந்து முடிவு பண்ணியிருக்கேன், நான் இப்போ வந்து புருஸ்லிட்ட பேசியிருக்கிறத கேட்டேன்னு சொல்கிறாங்க. அயலிக்கு வந்து இதெல்லாம் நம்ம சான்ஸ், இந்த சான்ஸ் நம்ம தவற விடவே கூடாது, வர்மா யாருன்னு பார்த்து வர்மாவை கையோடு பிடிச்சிடன்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. கரெக்டாக பஸ்லேயே ஏறிடுவாங்க. பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அயலி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்த பஸ்ஸில் வந்து நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டு வந்து இந்திரா வந்து சரி வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரித்திகாவோட வந்து அத்தை வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் வர முடியாது, நீங்கள் யார் ஃபஸ்ட்னு சொல்லும்போது, சித்தி இது மாதிரி நான் வந்து உங்கள்கிட்ட பேச வரல, கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்கள் வீட்டில் மாடியில் குடியிருந்தேன், ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களோட மருமகன் ஆகிட்டேன், இனிமேல் மரியாதை கொடுத்து பேசுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வழியாக வந்து ரித்திகா பேசுனாங்க, எல்லாமே பேசுனாங்க. அப்புறம் வண்டி கிளம்பி போயிரு. கோவில் கும்பஸில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து கபிலன் வந்து கையும் களவுமாக சிக்க போகிறாங்க அயலிட்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து வர்மாவை பார்த்த போகிறாங்க. வர்மா திருப்பியும் வந்து சொல்ல போகிறாரு, இது மாதிரி வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களை ஒருத்தவங்கள பார்த்தேன், அதே மாதிரி நீ இருக்க, இப்போ யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அயலியோட அம்மாவை கேரக்டர் வந்து காட்ட போகிறாங்க. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.